Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். செந்தில் மீனாவோட புது வீடு பால் காய்ச்சுற ஃபங்க்ஷன் ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. பாண்டியன் வரமாட்டாருன்னு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நினைப்பெல்லாத்தையும் உடைக்கிற விதமாக நம்ம பாண்டியன் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நிறைவாக அந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டாரு. அது மட்டும் இல்லை, மீனாவை பிளஸ் பண்ணிட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் பணமும் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. இது எல்லாருக்குமே நிறைவாக இருந்துச்சு. ஆனால் செந்திலுக்கு மட்டும் நிறைவாக இல்லை. யாருமே நம்மளை வந்து பெருசாக யோசிக்க மாட்றாங்க, மீனாவை யோசிக்கிற அளவுக்கு கூட நம்மளை யோசிக்க மாட்றாங்களே அப்படிங்கிற மாதிரி அவர் உள்ளுக்குள்ளே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. பட் அவர் சைடில் இருந்து எதையுமே, அதாவது அவர் பண்ணுற தப்பு, அவர் பக்கம் இருந்து யாரெல்லாம் வருத்தப்படுறாங்க அப்படிங்கிறத யோசிக்கவே மாட்டேங்கிறாரு. அதனால தான் வந்து அவருக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் சாட்டிஸ்ஃபேக்ஷனோ ஒரு நிம்மதியோ இல்லாமல் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது. எல்லாரையும் யோசிக்கலனா கூட மீனா என்ன யோசிக்கிறாங்கன்னு செந்தில் கண்டிப்பாக வந்து அதை கொஞ்சமாவது கன்சிடர் பண்ணியிருந்திருக்கணும். அதை கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணாததுனால தான் மீனாவுமே செந்திலோட பிரச்சனையை பற்றி யோசிக்க மாட்றாங்க. என்ன இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டோம், அவர் எங்கே இருக்காரோ அதுதான் நமக்கு முக்கியம், அவர் இருக்கிற இடத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க. மற்றபடி அவங்களுக்கு அங்கே வர்றதுல விருப்பம் இல்லைங்கிறது செந்திலுக்குமே தெரியும். இப்போது எல்லாருமா கிளம்பி போகிறாங்க. பத்திரமா இருங்க, எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்க, சேஃபாக போயிட்டு வாங்க வேலைக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் அப்படின்லாம் சொல்லிட்டு, லீவு வந்துச்சுன்னா வீட்டுக்கு வந்துருங்கன்னலாம் ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று ஒரு ஒன்று சொல்லிட்டு போகிறாங்க. பட் யாரோட முகத்துலையும் இவங்களை இங்கே விட்டுட்டு போகிறோமேங்கன்னு நிம்மதியே கிடையாது. எல்லாருமே வருத்தப்பட்டுக்கிட்டு தான் போகிறாங்க. இப்போ செந்தில் வந்து அப்பா எப்படா போவாங்கன்னு இருந்துச்சு அப்படின்றாரு செந்தில். அப்போது ஏங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. பின் என்ன மீனா, நம்ம இந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கணும்னு யாராவது நினைக்கிறாங்களா அப்படின்னு. எல்லாருமே நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க அப்படின்னு. நாம சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா போதுமா? இந்த வீட்டில் புதுசாக குடி வந்திருக்கோம், எதுக்கு இந்த வீட்டுக்கு பால் காய்ச்ச எல்லாரையும் கூப்பிடுறது? நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கணும்னு வாழ்த்துறதுக்கு தானே, அதை யாராவது பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை, யார் அப்படி நினைக்கலன்னு சொல்றீங்க அப்படின்ட்டு. அந்த குடும்பத்தில் அப்பாவோட எண்ணம், அவரோட பழக்க வழக்கம், அவரோட புத்தி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்மளாச்சும் அவரை பிரிஞ்சு இங்கே வந்து சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு அவங்க யாருமே நினைக்க மாட்றாங்க. அப்பாவோட டார்ச்சர்ல இருந்து நானாச்சும் தப்பிக்கட்டுமே அப்படின்னு யாருக்குமே ஏன் தோண மாட்டேங்குது? எல்லாருமே தப்பாக தான் யோசிக்கிறாங்க. நான் ஏதோ உன்னை பிரித்து அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன், இல்லை நீ என்ன பிரித்து இங்கேருந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன்னு தான் ஆளாளுக்கு பேசுகிறாங்க. அத்தையும் மாமாவையும் தவிர வேற யாருமே வந்து நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கல போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அதாவது அந்த குருவி கூண்டுக்குள்ளவே எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அதுல நமக்கு சந்தோஷம் இல்லைன்னு ஏன் புரிய மாட்டேங்குது அப்படின்னு மீனா இருந்துட்டு ஒரு சின்ன திருத்தம், நமக்கு இல்லை உங்களுக்கு அப்படின்ட்டு. இப்போ என்ன உனக்கு இங்க இருக்கிறத விட அங்கதான் ஜாலியா இருக்குன்னு சொல்றியா அப்படின்னு. ஏங்க திரும்ப திரும்ப இதே கேள்வி கேட்குறீங்க, நான் எத்தனை முறை சொல்றது? பிறந்ததுலேருந்து நான் தனியாகவே வாழ்ந்து பழகிட்டேன். எனக்கு யார் கூடவாவது இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா கொஞ்ச நேரம் விளையாட அனுப்புவாங்க, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுவேன். இதுதான் என்னோட லைஃபாக இருந்துச்சு. அவ்வளோ பெரிய குடும்பத்தில் நான் வாக்கப்பட்டுட்டேனேன்னு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் அது உங்களுக்கு பொறுக்கலைல்ல, நான் சீக்கிரமாக அங்கேருந்து என்னை பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னை எனக்கு ஆச்சரியமாக தோணுதுடி உன்னை பார்த்தாலே அப்படின்றாரு.
இந்த விஷயத்தை பற்றி வேற யார்கிட்டயாவது சொன்னோம்னா நீங்கள் தான் ரொம்ப ரொம்ப விசித்திரமான ஆளாக இருக்கீங்கன்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு. இல்லை, பொண்டாட்டி கூட சொந்த குடும்பத்தோட சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுறா, ஆனால் இந்த பையன் என்ன இப்படி வீட்டை விட்டு பிரிஞ்சு ஓடுறதுக்கு பார்க்குறான், அப்படி என்னதான் இருக்கும் அந்த வீட்டிலன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதானே எனக்கும் வேணும், அந்த வீட்டில் என்ன இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியணும்ல. அப்பா ஏதோ குருவி வந்து அதோட பிள்ளைங்களை எப்படியெல்லாம் பாதுகாக்குமோ அந்த மாதிரி பாதுகாக்கிறதா நினப்பு அவருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு மீனா, இப்போ எதுக்கு நமக்குள்ள வாக்குவாதம், நம்ம ஜாலியாக இருக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவங்களுக்குமே அப்பா கிட்ட, அதாவது உங்கள் அப்பா பேசுறது பண்ணுறதெல்லாம் ஒரு சில வந்து பிடிக்காம இருக்கலாம். அதே மாதிரி தான் எனக்குமே ஒரு சிலது பிடிக்காம தான் இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறது தாங்க சந்தோஷமே. அவங்க எல்லாரும் அப்படி நினைக்கிறாங்க, நானும் அப்படி தான் நினைக்கிறேன், நீங்கள் மட்டும்தான் அப்படி நினைக்கல. அதனால தான் உங்களுக்கெல்லாம் குடும்பத்தோட அருமை தெரியலைங்க, அதுதான் விஷயமே. இதெல்லாம் சொல்லி கொடுத்து உங்களை வளர்த்துருந்துருக்கணும், அத்தையை சொல்லணும் அப்படின்றாங்க. அம்மா தாயே ஆரம்பிச்சிடாத, தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இப்படியே விட்டுடு. உனக்கு வாரத்துக்கு ஒரு நாள் வீட்டுக்கு போகணும்னா போகலாம் அப்படின்னு. ஏன் சனி ஞாயிறு 2 நாள் லீவு, அது என்ன ஒரு நாள் போகலான்னு சொல்றது அப்படின்னு. ஒரு நாள் உன் அப்பா அம்மாவை பார்க்கணும்னு உனக்கு ஆசையா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா அம்மாவை பார்க்கணும்னு எனக்கு தோணுச்சுன்னா ஆஃபீஸ்லேருந்து அப்படியே போயிட்டு வந்துடுவேன். அங்கே என்ன இருக்குது, அவங்களுமே ஆஃபீஸ் போயிடுவாங்க, அங்கே ஒன்றுமே இருக்க போகிறதில்ல. நம்ம வீட்டுக்கு 2 நாள் என்னை கூட்டிகிட்டு போய் விட்டுடணும், அவ்வளவுதான், நீங்கள் எங்கே வேணால் சுற்றிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை என்ன சொல்கிறதுனே தெரியல மீனா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு விஷயங்க, என்கிட்ட நீங்கள் அதுக்கு பணம் வேணும் இதுக்கு பணம் வேணும்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது. நீங்கள் எங்கே வேணால் கடன் வாங்கிக்கோங்க, எப்படி வேணால் திருப்பி கொடுத்துக்கோங்க, லோனை நீங்கள் தான் அடைக்கணும், இதில் எனக்கு எந்த ஒரு பங்கும் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடியே வீட்டுக்கு ஃபர்னிச்சர்லாம் வாங்கணும்னு சொல்லி தானே அந்த 10 lakhs நான் அப்பா லோன் கழிக்க வேண்டாம்னு சொன்னேன் அப்படின்றாங்க. ஃபர்னிச்சரு அதெல்லாம் ஆடம்பரம், வீட்டுக்கு அத்தியாவசியமாக என்னெல்லாம் பொருள் வேணுமோ அதெல்லாம் எங்கள் அப்பா எனக்கு சீராக கொடுக்கறதெல்லாம் கொடுத்துருவாங்க, அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம் இருந்துக்கலாம். மற்றபடி ஆடம்பரமாக நீங்கள் எது வாங்கி கொடுத்தாலும் நான் யூஸ் பண்ண மாட்டேன் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு மீனா அவங்க பாட்டுக்கு கிச்சனுக்கு போயிடுறாங்க. இவளை புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கடுப்பாகிறாரு. கண்டிப்பாக செந்திலுக்கும் மீனாவுக்கும் இனி அடிக்கடி வாக்குவாதம், சண்டைகள், இந்த மாதிரி மனஸ்தாபங்கள்லாம் வரதா செய்யும். அதே நேரத்தில் மீனா வந்து செந்திலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இத்தனை நாளாக, இப்போது சப்போர்ட் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு நேரடியாகவே சொல்லிட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம செந்தில் வந்து லஞ்சம் கொடுத்து தான் வேலை வாங்கியிருக்காரு. இப்போ நிறைய கடன் வாங்குறது, இந்த மாதிரி ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு நிறைய விஷயங்கள்ல பணத்தை செலவழிச்சு கொட்டி கொட்டி செலவு பண்றாரு. ஸோ அது எல்லாத்தையும் ஈடுகட்டணும், கடனை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னா யாராவது ஒருத்தவங்க லஞ்ச பணம் நம்ம செந்தில்கிட்ட கொடுக்கும்போது அதுக்கு ஓகே சொல்லி அந்த பணத்தை வாங்குற மாதிரி வரும். கண்டிப்பாக லஞ்ச பணத்தினால தான் செந்தில் இந்த வேலை விஷயத்துல சிக்க போறாரு, வேலையையும் இழக்க போறாரு. அதுக்கப்புறம் பாண்டியன் முகத்துல செந்தில் எப்படி முழிக்க போறாரு அப்படிங்கிறது தான் தெரியல. கண்டிப்பா மீனா அந்த விஷயத்துல செந்திலுக்கு சப்போர்ட்டா நிற்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சுகன்யாவோட விஷயம்தான். சுகன்யாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை பழனி பண்றது. ஏன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், கண்டிப்பாக அவங்க அண்ணனுங்க கிட்டேயோ அம்மா கிட்டேயோ போய் பணம் கேட்க முடியாது. வேலை செய்யறது தங்குறது எல்லாமே இந்த வீட்டில். நான் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், எனக்கு வேண்டியவங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு அவர்கிட்ட கேட்டு வாங்க முடியல அப்படின்னு அவர் கேட்டாலுமே கொடுக்க முடியாதுன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன குடும்பம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை நேராக எடுத்துகிட்டு போய் அவங்க, அதாவது நம்ம காந்திமதி, வடிவு, மாரி இவங்க கிட்டலாம் சொல்கிறாங்க. அண்ணன் அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்னு மாரி சொல்கிறாங்க. ஆமாம், உங்கள் அண்ணனை நீங்கள் தான் மெச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யா வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாரு, எதுக்கு அவங்க வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் மாப்பிள்ளைக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம், அதனால கூட அந்த மாதிரி அவர் பேசியிருந்திருக்கலாம். நீ ஏன் அதை தப்பாக புரிஞ்சுக்கிற அப்படின்னு. அது அவரோட ஒப்பீனியன் தானே. என் புருஷனும் நானும் செந்திலுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா அதை ஏன் அவர் வேண்டான்னு சொல்லணும்? அவர் வேண்டான்னு சொல்கிறதுக்கு அவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அது அவரோட விருப்பம் தானே, கொடுக்கறதும் கொடுக்காததும். நாங்கள் கொடுக்கணுமா வேணாவான்னு அவர் எப்படி முடிவு பண்ணலாம்? வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் சம்பளம்னு ஒன்று கொடுக்கணும்ல. சம்பளம் கொடுக்கலனா பரவாயில்ல, இந்த மாதிரி எப்பயாவது எமர்ஜென்சின்னு பணம் கேட்டால் அது என்ன கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறது? அது மட்டுமா சொல்கிறாரு, அவனுக்கு கிஃப்ட் ஒன்று தான் கேடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிஃப்ட் கொடுக்கணுமா வேணாவான்னு நாங்களே முடிவு பண்ணணும், அவர் கொடுக்கணுமா வேணாவான்னு தானே அவர் முடிவு பண்ணணும் அப்படின்ட்டு. சரி சரி மூச்சு வாங்கிக்க, எவ்வளவு நேரம் அதையே பேசிக்கிட்டு இருப்ப, திரும்ப திரும்ப சொன்னதையவே சொல்லிட்டு இருக்க அப்படின்றாங்க. ஆமாம், இது ஒன்று தான் குறைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாக போய் உட்காந்துக்கிட்டு அங்கே இருக்கிற அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்காங்க, அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. எது நடந்தாலும் சாப்பாடு விஷயத்தில் இல்லை அப்படின்றாங்க. ஆமாம், சாப்பிடாம இருக்க முடியுமா அப்படின்றாங்க சுகன்யா. அதுக்கப்புறம் காந்திமதி இருந்துட்டு, அந்த வீட்டில் என்ன வேணால் நடந்துட்டு போகுது, நீ அதிலெல்லாம் எதுவும் தலையிடாத, பழனிக்கு கோவம் வர மாதிரி நடந்துக்காத, அவன் கோவம் வந்துச்சுன்னா எல்லாத்தையும் தூக்கி போட்டுடுவான், அந்த மாதிரி அவன் ரொம்ப சாஃப்டாக சிரிச்சுக்கிட்டே சாதாரணமாக இருக்கான்லாம், நீ அவனை தப்பாக எடை போட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் மகனை நீங்கள் தான் மெச்சுக்கணும், அங்கே அடிமை வேலை செய்கிறதும் இல்லாமல் வீரம் எல்லாம் எங்கிட்ட மட்டும்தான், அந்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட காட்ட சொல்லுங்க, அதெல்லாம் காட்ட மாட்டார். அவங்க யார் வேணா என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேலைனாலும் வைக்கலாம், ஆனால் அதெல்லாம் அவருக்கு பெருசாகவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதான் அவனுக்கு கடை வச்சு கொடுக்கறது அவனோட அண்ணனுங்க சொல்லியிருக்காங்கல்ல, கண்டிப்பாக அந்த கடைக்கு அவனே வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு நல்லபடியாக கடையை நடத்துவான். இன்னொரு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காந்திமதி யார்கிட்டயும் இதை பற்றி சொல்லாத, பழனி வந்து வேலையில் எந்த அளவுக்கு கெட்டிக்காரனோ அதே மாதிரி வேலை வாங்குறதுக்கு தெரியாது, அதுதான் பிரச்சனையே, நீ தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை இன்னொரு விஷயம் தெரியுமா, கடையிலேருந்து பொருள் எல்லாத்தையும் மேக்சிமம் டெலிவரி எடுத்துகிட்டு போகிறது என் புருஷன்தான், அதனால் நிறைய கஸ்டமரை அவரை தான் தெரியும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்படின்னு சொன்னாலுமே. இப்போ அவர் ஏதாவது ஒரு கடை ஆரம்பித்தாலும் பாண்டியன் ஸ்டோர்ஸுக்கு கண்டிப்பாக அடி விழுகும். ஏன்னா இவர் தான் நிறைய கஸ்டமர்ஸ் கிட்ட நல்ல விதமாக பேசி பழகி கஸ்டமர்ஸோட நம்பிக்கையை சம்பாதிச்சு வச்சிருக்காரு. அதனால கடை ஆரம்பித்தோம்னா நிறைய கஸ்டமர்ஸ் எங்கள் கடைக்கு தான் வருவாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல நம்ம காந்திமதிக்கு ஒரு மாதிரி கடுப்பாகுது. இவ என்ன, இவ நல்லா இருக்கிறதுக்கு கடையை வச்சு கொடுக்க சொல்லி கேட்டாளா, இல்லை அவங்கள விட பெஸ்ட்டாக நம்ம வரணும் அப்படின்னு பணத்தாசையில் கேட்குறாளா அப்படின்னு ரொம்பவே உள்ளுக்குள்ளே யோசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த விஷயத்தை காந்திமதி நினச்சா வேண்டான்னு சொல்லிடுவாங்க பழனிக்கிட்ட, சுகன்யாவோட இன்டென்ஷன் சரியில்லை அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக சுகன்யா கொஞ்சம் அடக்கி வாசிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மயிலோட அப்பா வந்து ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருந்தார் ஏற்கனவே. இப்போது நம்ம மயிலுக்கிட்ட நம்ம சரவணன் சொல்லிட்டாரு, எல்லா இடத்துலையுமே உன் அப்பா பண்ணுறது எல்லாமே தப்பாக இருக்குது, நீ சொல்கிறியா இல்லை நான் சொல்லவா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க நானே சொல்லிக்கிறேன், நீங்கள் சொன்னீங்கன்னா எதுக்கு அவருக்கு உங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபம் வரும் அப்படின்னு. அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு கவலை இல்லை, எனக்கு கவலை இருக்குது. தேவையில்லாமல் மாமா கடையில் வேலைக்கு வச்ச பாவத்துக்கு அவர் ஏதாவது ஒரு தப்பான பேரை சம்பாதிச்சுக்க போகிறாரு அப்படின்னு. எப்படி எப்படி உன் அப்பா தப்பு பண்ணுவார், அதுக்கு என் அப்பாவுக்கு தப்பான பேர் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, என்ன இருந்தாலும் சம்மந்தியை கடையில் வேலைக்கு வச்சதே தப்பு அப்படின்லாம் சொல்லி 4 பேர் பேசுவாங்க அப்படின்னு. யார் பேசுகிறாங்கன்னு பார்க்குறேனே, அப்போ நான் என் அப்பா கிட்டே நான் சொல்கிறேன் உன் அப்பா பண்ணுறது எல்லாத்தையும் அப்படின்னு சரவணன் கோவப்பட்டார். அப்போ மயில் இருந்துட்டு, இல்லைங்க எதுவும் வேண்டாம், நான் எங்கள் அப்பா கிட்டே பேசிக்கிறேன், இனி அவர் ஒழுங்காக கடையில் வேலை செய்கிறதா இருந்தால் வரட்டும், அப்படி இல்லாட்டினா வராதிங்கன்னு நான் சொல்லிடுறேன், தயவு செஞ்சு நீங்கள் எதுவும் பேசி வைக்காதீங்க, அதுக்கப்புறமா உங்களை ஏதாவது அவங்க தப்பாக நினச்சிப்பாங்க அப்படின்னு. என்ன தப்பாக நினைக்கிறதுக்கெல்லாம் உங்கள் அப்பாவுக்கு தகுதியே கிடையாது, ஏன் உனக்கே தகுதி கிடையாது, உங்ககிட்ட நான் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறதே தப்புன்னு எனக்கு தோணுது, பரவாயில்ல விடு நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வேண்டாமாம்மா நானே சொல்லிக்கிறேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு மயிலு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால சரவணன் ஒத்துக்கிட்டாரு. அதே நேரத்தில் என் மாமா, அதாவது பழனி மாமா, இந்த குடும்பத்துக்கு தூண் மாதிரி, அவரை அவமானப்படுத்துறது, அவரை ஏதாவது அப்படி இப்படின்னு எடுபடி வேலை வைக்கிறதுன்னெலாம் பண்ணிங்க அவ்வளோதான், நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அப்பா மாதிரி அவரும் கடையில் தானே இருக்காரு அப்படின்னு. இன்னைய வரைக்கும் எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் ஒரு கடல பருப்பி கூட சாப்பிட்ருக்க மாட்டார். ஆனால் உன் அப்பா அப்படியா பண்ணுறாரு? ஒரு நாளைக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கூலிங்காக ஜூஸ் எடுத்து குடிக்கிறாரு. அது மட்டுமா பண்ணுறாரு, 4-5 டீ குடிக்கிறாரு. 4-5 டீ குடிக்கும் போதுமே அப்பப்போ 2 வடை 3 வடை பஜ்ஜி அப்படின்னு சாப்பிட்டுட்டு கடையோட சொத்தை அழிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அதுவே அவரோட சம்பளத்தை விட அதிகம். அவ்வளோ செலவு பண்ணிட்டும் அவருக்கு சம்பளம் வேறு கொடுப்பாங்களா? வேலையே செய்யறதில்ல, சம்பளமே கொடுக்கக்கூடாது, ஆனால் கடையில் இருக்கிறது எல்லாத்தையும் இந்த மாதிரி நாசம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திட்டுறாங்க. ஏன் மாமா என் அப்பா சாப்பிட்றதா உங்களுக்கு பெருசாக தெரியுது அப்படின்னு. ஏய் அடிச்சேன்னு வச்சுக்கோ, ஏன் என்ன நடிக்கிறியா? உன் அப்பா சாப்பிட்றது தான் எனக்கு பிரச்சனைன்னு சொன்னனா? சாப்பிட்றது வேற, ஆனால் வேலை செய்யணும், உடம்பு உழைக்கணும், கொஞ்சமாவது உடம்பு வளைஞ்சு வேலை செய்கிறாரா உன் அப்பா? அப்புறம் எதுக்கு வேலை கொடுங்கன்னு கேட்கணும்? என் தம்பிக்கிட்ட போகிறதா இருந்துச்சு, நல்ல வேலை கதிர் தப்பிச்சிட்டான், என் அப்பா மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து மயிலோட அப்பாவை ரொம்பவே அவமானப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவமானமாக எடுத்துக்கவே மாட்டார் அவர். மாணிக்கமும் கூட அவர் ரொம்ப ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, மயிலுக்குமே தெரியுது. அதனால நம்ம மயில் அவர் கடைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு போயிடணும்னு சொல்லிட்டு அங்கே போகிறேன்னு சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம், ஒன்றும் தேவையில்லை, நீ கடையிலேயே சொல்லு அப்படின்றாங்க. இல்லை கடையில் சொன்னால் எல்லாரும் இருப்பாங்க, அது அவருக்கு அவமானமாக இருக்கும் அப்படின்னு. அவமானம் பற்றியெல்லாம் நீங்கள் பேசவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் சும்மா இருங்க மாமா, நான் தான் எங்கள் வீட்டில் போய் சொல்லிவிட்டு அப்படியே கடைக்கு வந்துடுறேன்னு சொல்கிறேன்ல அப்படின்றாங்க. சரி போய் தொலை அப்படின்ட்டு என்னை ட்ராப் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பேக்கெட்லேருந்து 50 ரூபாய் எடுத்து கொடுத்து இந்த ஆட்டோவில் போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கடைக்கு கிளம்பி போயிடுறாரு. இப்போ மயில் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. இவங்க உள்ளே போக போக மாணிக்கம் வெளியே வராரு. என்ன மயில் இங்கே வந்துட்டு கடைக்கு போகலையா அப்படின்னு கேட்குறாங்க.
நீங்கள் என்னப்பா கடைக்கு கிளம்பிட்டீங்களா அப்படின்னு. ஆ ஆமாம் மயிலு, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அதான் ஒரு நாளைக்கு 4-5 டீ குடிக்கிறேன்ல, அப்போ பஜ்ஜி போண்டா இதெல்லாம் சாப்பிட்றேன், அதுவே போதுமா இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அசிங்கமா இல்லையாப்பா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க மயிலு. என்னாச்சு மயிலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கடுப்பாக கேட்குறாரு அவருமே. உங்களுக்கு கோவமே வரக்கூடாது நான் பேசுகிறத பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உள்ளே வாங்க அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. வா மயிலு, டிஃபன் ரெடியாக இருக்குது, சாப்பிட்றியா அப்படின்னு கேட்குறாங்க. மா இந்த வீட்டில் பொங்கணும், அதாவது சாப்பாடு செய்யணும் நீங்கள் அப்படிங்கிறதுக்காக என் வீட்டிலேருந்து என்ன துரத்த விட்டுடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன நடந்துச்சு, நீ ஏன் அந்த வீட்டை விட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் கடவுள் புண்ணியத்தில் சம்மந்தி அப்பாவுக்கு வேலை கொடுத்தாரு, கூடவே அப்பப்போ மளிகை சாமான்லாம் கொடுத்து அனுப்புறாராமா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப உதவியாக இருக்குது, அவரை பார்த்தா நன்றி சொல்லணும், நான் இந்த மாதிரி சொன்னேன்னு அவர்கிட்ட சொல்லு அப்படின்றாங்க. மா உனக்கு ஒன்று தெரியுமா, அவரெல்லாம் எதையுமே கொடுத்து அனுப்புறதில்ல, இவராக கடையிலேருந்து ஆட்டியை போட்டு வராரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்டியை போட்டு வராரா அப்படின்னு கோவப்படுறாங்க அவங்க. ஆமாம்மா, கடையில் இருக்கிற யாருக்குமே எதுவுமே சொல்கிறது கிடையாது, இவர் இஷ்டத்துக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காரு. ஃபஸ்ட்டு அந்த கடையில் வேலை செய்யணும்ல, வேலைன்னு ஒன்று அப்பா செய்கிறதே கிடையாது, சும்மா ஜூஸ் குடிச்சிக்கிட்டு டீ குடிக்கிறதுக்கு போகிறது, பஜ்ஜி சாப்பிட போகிறதுன்னு இந்த மாதிரி தான். அதையும் தாண்டி ஏதாவது ஒரு வேலை செஞ்சால் கொஞ்சம் கூட அந்த வேலையில் பொறுப்பாகவே இருக்க மாட்டார். முட்டையை பேக் பண்ணுறேன்னு சொல்லி பேக் பண்ணார், கீழே போட்டார். சரி கீழே போட்டாரா, கை தவறுச்சுன்னு எல்லாருமே விட்டுட்டாங்க. பழனி சித்தப்பாவை கூப்பிட்டு வேலை வைக்கிறாரு அப்படின்னு. அவர் கடையில் வேலைக்கு தானே இருக்காரு அப்படின்னு. எது இவர் முட்டையை உடைப்பாரு, அவர் வந்து துடைக்குவாரா, அவருக்கு அந்த வீட்டில் எவ்வளோ மரியாதை தெரியுமா, அவரெல்லாம் இந்த மாதிரி சீண்ட வேண்டாம்னு இவர்கிட்ட சொல்லிருங்க, தயவு செஞ்சு கடையில் எதையும் எடுத்து சாப்பிடக்கூடாது, கடைக்கு வந்தால் ஒரு வேலை செய்யணும், அப்படி வேலை செய்யலைன்னா கூட பரவாயில்ல, நான் அந்த வேலையை செஞ்சு என்னோட சம்பளத்தை கூட அப்பா கிட்ட கொடுத்து அனுப்புறவர் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் என்ன கேட்காம அங்கே இருக்கிறவங்க கிட்ட பர்மிஷன் வாங்காமல் எந்த பொருளையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது, கண்ட மேனிக்கு போய் டீ குடிக்கிறேன், அதை சாப்பிட்றேன் இதை சாப்பிட்றேன்னு கடையோட பணத்தை செலவு வலிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிருங்க அப்படின்றாங்க. என்னடி அப்பாவை இப்படி பேசுகிற சாப்பிட்றதுக்கெல்லாம் அப்படின்னு. நான் பேசலமா, அவங்க அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாருடி மாப்பிள்ளையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, அப்பாவை அவங்க அப்படிலாம் பேசும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, இவர் இப்படி தான் இருப்பார் அப்படின்னு நான் அவர்கிட்ட பேச முடியுமா, நீங்கள் தான் என்னை பேசுகிற இடத்துல வச்சிருக்கிறீங்களா, எவ்வளோ அவமானங்களை தான் நான் தாங்க முடியும் சொல்லுங்கள், ஆனால் எனக்கு மனசு வலிக்குது, அப்பாவை அவர் அப்படிலாம் பேசுகிறத என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஓனால ஆரம்பிச்சிடுறாங்க. ஏயா கூறு கெட்ட மனுஷா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, இப்படி தான் நடந்துக்கிறதா, பிள்ளையோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு வந்துடுவா போல இருக்கே அப்படின்லாம் சொல்லி திட்டுறாங்க. சரி மயிலு, நான் அப்பா கிட்ட சொல்கிறேன், இனிமேல் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டாரு, இதுக்காக அவர் வேலைக்கு வர வேண்டான்லாம் சொல்லிடாத, ஏதோ இப்போதான் எங்கள் வீட்டில் அடுப்பு எரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட போய் நான் கேட்க வந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும் அப்படின்ட்டு மயில் அங்கேருந்து கோவமாக போயிடுறாங்க. மயிலை இரு நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே ஆட்டோவில் ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. இப்போ ஆட்டோ செலவுக்கு கூட அவருக்கு பணம் செலவாகலை, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாரு அவர். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து சாப்பாடு செய்கிறதுக்கு அதுக்கு இதுக்குன்னு பொருள் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொடுக்குறாரு. வீட்டில் இருக்கிறவங்கள ஓரளவுக்காவது நினைக்கிறாரே யோசிக்கிறாரே அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கியத்துக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் நம்ம மயில் வந்து இந்த விஷயத்தில் எவ்வளோ மன கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கிறத யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க.
இந்த பக்கம் நம்ம பழனி கடைக்கே வரலை அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்ததுமே கேட்குறாரு, என்னாச்சு, அவன் இன்னும் டெலிவரியே கொடுக்கல, காலையில் 8:30 மணிக்கெல்லாம் ஒரு டெலிவரி கொடுக்கணும்னு அவன்கிட்ட சொல்லியிருந்தேன், டிஃபன் கூட அப்புறம் போய் சாப்பிட்டுப்ப, நீ அந்த டெலிவரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நாளைக்கு காலையில் நீ டிஃபன் சாப்பிடவே வீட்டுக்கு போகணும்னு சொல்லியிருந்தேன், எங்கே இன்னுமா அவன் கடைக்கு வரலையா என்ன, என்ன டெலிவரி போகலையா, எடுத்துகிட்டு போயிருக்கானா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது பழனி சித்து மாமா வந்து இன்னும் கடைக்கு வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. மயில வந்துட்டு ஆமாம் அவர் இன்னும் கடைக்கே வரலை, நிறைய நாட்களில் இந்த மாதிரி தான் லேட்டாக வராரு அப்படின்னு. அதாவது அவங்க அப்பாவை மட்டும்தான் தப்பாக சொல்லுவீங்களா, பழனி என்னெல்லாம் பண்ணுறாருன்னு தெரிய வேண்டாமா, அவர் பண்ணுறதும் தப்பு தானேங்கிற மாதிரி நம்ம மயில் வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போது பயங்கரமாக கோவம் வருது பாண்டியனுக்கு, பழனி இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது. இப்போ லேட்டாக வராரு, வரும்போது ஏப்பம் விட்டுட்டே வராரு, எங்கடா போய் தொலைஞ்ச அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா கூப்பிட்டு விட்டுருந்துச்சு, அதான் போய் பார்த்து பேசிட்டு வரேன் அப்படின்னு. சாப்பிட்டுட்டு வரியாக்கும் அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. ஒரு வீட்டில் மளிகை சாமான் கேட்டிருந்தாங்க, அவங்க சாப்பிட வேண்டாமா, டைம்க்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மச்சான் எனக்கு எதுவும் தெரியலன்னு, நைட்டே தானடா சொல்லி தொலைச்சேன் உங்ககிட்ட வேலை சொல்கிறதுக்கு நான் சொல்லாமே இருக்கலாம் அப்படின்னு. என்ன இப்படி பண்ணிட்டீங்களே சித்தப்பா அப்படின்னு மயில் வேற ஒரு பக்கம் பாண்டியனுக்கு மேலே கத்துறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சா அவன் இந்நேரம் ஓனர் ஆயிருந்திருப்பான், இப்படி எடுபடி வேலை செஞ்சுட்டு இருந்திருக்க மாட்டான், கொஞ்சம் கூட பொறுப்புங்கிறதே கிடையாது ஒருத்தனுக்கும் இந்த கடையில், எல்லாத்தையும் நம்மளே செஞ்சுட்டு போயிடலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பழனியையும் சேர்த்து திட்டுறாங்க. இன்னும் ரொம்ப மோசமாக திட்டுறாங்க. இது பழனிக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் மச்சான் பேசினது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி வீட்டுக்கு கிளம்புறாரு. எங்கடா போற, சொன்ன வேலையை செஞ்சுட்டு போடா அப்படின்னு. இல்லை மச்சான் இன்னைக்கு எனக்கு லீவு வேணும், நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பாண்டியனுக்கும் பயங்கரமாக கோவம் வருது. கோமதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, கோமதி ஃபோன் எடுக்கல. பாண்டியன் அவன் என்னதான் சொல்கிறான் நான் பார்க்குறேன், என்ன ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்கான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு கடையை பார்த்துக்கடா அப்படின்னு சரவணன் கிட்ட சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வீட்டுக்கு போகிறாரு. சுகன்யா வேற அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ரெடியாகி நின்றுட்டு இருக்காங்க. அது தெரியாம பாண்டியன் வீட்டுக்கு போகவுமே டே பழனி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சொல்லுங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. என்னடா கடைக்கு இன்னைக்கு நான் லீவு அப்படின்னு சொல்லிட்டு உன் இஷ்டத்துக்கு வர, அப்படிதான் உன் இஷ்டமா லீவ் எடுத்துப்பியா நீ அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நம்ம பழனி இருந்துட்டு என்ன மச்சான் இன்னைக்கு நீங்கள் ரொம்ப கோவமாக இருந்தீங்க, எல்லாத்துக்கும் மேலே நான் ஏதோ டென்ஷனில் இருந்தேன், அதனால தான் எதுவும் தேவையில்லாமல் பேசிக்க வேண்டாமேன்னு வீட்டுக்கு வந்துட்டேன், நான் மதியத்துக்கு மேலே வந்துடுவேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் பேசிட்டு இருக்க ஏண்டி கோமதி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கோமதி கிட்ட வேற கம்ப்ளைண்ட் போயிருது. இப்போ என்னடா ஏன்டா இப்படி பேசுற, நீ இப்படியெல்லாம் நடந்துக்கிறவன் கிடையாதே அப்படின்னு. இல்லக்கா சுகன்யா அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்லுச்சு, கல்யாணம் ஆனதுலேருந்து இன்னும் ஒரு முறை கூட நாங்கள் போகவே இல்லை, அதான் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்துட்டு அப்புறம் கடைக்கு போகலான்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்குமா வேண்டாமா, நான் வேற யாரையாவது இந்த வேலைக்கு அரேஞ்ச் பண்ணி விட்டுருப்பேன்ல, இல்லை சரவணன் கிட்ட சொல்லியிருந்திருப்பேன், இந்த வேலை ஆகலையே அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு. எங்க பேசினா என்ன இந்த வேலை ஆயிர போகுதா, போங்க போய் பாருங்க, அவன் தான் மாமியார் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறான் இல்லை அப்படின்னு, நீ அவனை மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க, முன்னாடியே சொல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு, முன்னாடியே சொன்னால் மட்டும் என்ன அனுப்பிட்டு அடுத்த வேலை பார்க்குவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம பழனி என்னடா பேசிட்டு இருக்க அப்படின்னு. பின்ன என்ன மச்சான், நான் கேட்டால் மட்டும் நான் அனுப்பிடவா போறீங்க, அதான் நான் கிளம்பி வந்துட்டேன், அதை கேட்கறதுக்கு தான் நான் கடைக்கே வந்தேன் அப்படின்னு. அப்போ நீ அந்த டெலிவரி கொடுக்கறதுக்காக வரல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையே நான் அந்த விஷயத்தை தான் மறந்துட்டேன்னு சொல்கிறேனே அப்படின்னு கொஞ்சம் கேஷுவலாக பேசவும் பாண்டியனுக்கு கோவம் வந்து கன்னத்தில் பல்லாருன்னு அரைஞ்சிடுறாங்க. சுகன்யாவுக்கு கோவம் வந்துடுது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், ஏன் முன்னாடி என் புருஷனை கை நீட்டி அடிக்கிறீங்க, உங்கள் பிள்ளைய அடிக்கிற மாதிரி இவரையும் அடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் நீ சும்மா இருடி அப்படின்றாங்க கோமதி. அப்போது என்ன சும்மா இருங்கன்னு சொல்கிறீங்க அத்தாச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் கத்துறாங்க. இங்கே பாருங்க, சும்மா எடுபடி வேலை வாங்குறதோட நிறுத்திக்கிங்க, அவருக்கு இந்த மாதிரி தேவையில்லாமல் மரியாதை இல்லாமல் நடத்துறத அடிக்கிறதெல்லாம் வச்சுக்காதீங்க, அவர் கல்யாணமாகி பொண்டாட்டி கூட இந்த வீட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்காரு, கொஞ்சமாவது விவஸ்தை இருக்கா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி உறைஞ்சு போய் நிற்கிறாங்க பாண்டியனும் கோமதியும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, பழனி இந்த விஷயத்தில் எப்படி ரியாக்ட் பண்ண போறாருங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்க. Thank you.